பணம் வந்து நம்மை தேடி வரணும், உழைத்த உழைப்புக்கான பணம் எங்களுக்கு வரமாட்டேங்குது அப்படின்றாங்க. அந்த மாதிரி பணம் வரணும்னா என்ன பண்ணணும்?
கண்டிப்பாக இந்த பணம் பற்றி பேசணும் அப்படின்னா ஒரு அவங்களுடைய ஜாதகம் தான் காரணம்.
கண்டிப்பா.
எல்லாருக்குமே அந்த பிரச்சனை இருக்குதுன்னா இன்றைக்கி 100க்கு 100% ஆட்களுக்கு இந்த பணம் சம்மந்தப்பட்ட பணம் இருந்தாலும் பிரச்சனை, பணம் இல்லாட்டாலும் பிரச்சனை.
இல்லைனா
இருக்கிறவங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படிங்கிற தன்மை, இல்லாதவங்களுக்கு இதுக்காட்டி நமக்கு வேணும் அப்படிங்கிற தன்மை இருக்கத்தான் செய்யுது.
ம்
ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா எப்போதுமே 2ஆம் பாவகம் தான் பணம் அப்படிங்கிறது சொல்லுவோம்.
ம்
அது கிடைக்கக்கூடியது, அதிகமாக கிடைக்கக்கூடியது 11ஆம் பாவகம்னு சொல்லலாம். இந்த வருமானம் அப்படிங்கிறது சொல்லக்கூடியது எப்போதுமே ஜாதகருக்கு எவ்வளோ கொடுத்தாலுமே திருப்தி கிடையாது.
ஆமா,
நீங்கள் 2 பேரும் சாப்பாடு கூப்பிட்டு வச்சு சாப்பாடு கொடுத்தா கூட அவங்களுக்கு திருப்தி இருக்கும். ஆனால் ஒரு 10 ரூபாயோ இல்லைன்னா ஒரு 1000 ரூபாயோ 1 லட்சம் ரூபாயோ கொடுத்தா கூட இதை இன்னும் கொஞ்சம் கொடுத்துருக்கலாமே, அது வந்து ஒரு மன நிறைவு ஆகாதது.
இன்னும் கொஞ்சம் கொடுத்துருக்கலாமே,
ஏன்னா இந்த 5ஆம் பாவகத்திற்கு 10ஆம் பாவகமாக வர்றது எதுன்னு பார்த்தீங்கன்னா 2ஆம் பாவகம் தான்.
ம்.
அந்த